ஆரம்பிங்க.
ஓம் குருவே சரணம். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் விநாயகர் அகவல் பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஔவையார் இயற்றிய ஒரு மகத்தான சிறு நூல், ஆனால் பெரிய தத்துவங்களை அடக்கிய இந்த நூலை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம், மகிழ்ந்து வருகிறோம். இருபத்தி ஐந்தாம் அடியிலிருந்து முப்பத்தாறாம் அடி வரைக்கும் இன்று பார்க்க இருக்கிறோம். உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில். அந்த உபதேசம் வந்து பல விதம் தீட்சை கொடுக்கறது வேணும்னு கேட்குறாங்க அம்மா. ஏற்கனவே சொன்னபடி ஸ்பரிச தீட்சை, நயன தீட்சை, இதுல இந்த செவியில் கொடுக்கக்கூடிய தீட்சை என்பது வந்து வாசி யோகத்துல ஒரு முக்கியமான அங்கமாக சொல்கிறார். வாசி யோகம் பயில்பவருக்கு குருக்கள் வந்து செவியில் தான் வந்து தீட்சை கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகையினாலே இங்கு குண்டலினி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பின்னால் இந்த பாடல்ல வருகிறது. ஆகவே வாசி யோகத்தை சார்ந்த நூல் இது என்பது தெளிவாகிறது. அந்த உபதேசம் வந்து கேட்க கேட்க ஆனந்தமாக இருக்கும் என்று அவை பிராட்டி சொல்கிறார். தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி. அந்த உபதேசம் எப்படி இருக்கணும்னா, தெவிட்டாத ஞான தெளிவு, அப்சல்யூட் ட்ரூத், அதுதான் ஞானம். அதாவது உண்மையின் உச்சகட்டம், அறிவின் உச்சகட்டம், அது ஞான தெளிவு. அந்த தெளிவு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, அதுக்கு சைவ சித்தாந்தத்தை வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், பசு பதி பசு பாசம். பதி தான் இறைவன், பசு வந்து ஜீவாத்மா, பாசம் வந்து மாயை. ஆக இந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் வாழ்க்கை தத்துவத்தை தெளிவாக புரிந்து கொள்வோம். அதுதான் ஞான தெளிவு. ஆக பதி நிரந்தரமானது, பசு ஜீவாத்மா அந்த பதியிலிருந்து தான் வருகிறது. ஆனாலும் தன்னுடைய உண்மை நிலையை அறியாமல் இருக்கிறது. அதற்கு காரணம் பாசம் என்கிற மாயை. அதனாலதான் மாயை இருளை கடிந்து அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லி சொல்றாங்க. இந்த மா மாயா பிறவி அறுக்கும் பிறவி மயக்கத்துல இருந்து நம்ம தெளிவுபடணும். அந்த ஞான தெளிவை எனக்கு கொடு விநாயகா அப்படிங்கிறது வேண்டுகோள். ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதன கருதி. இந்த ஐம்புலன்கள் மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதுதான் மனித குலத்திற்கு பேருதவியாகவும் இருக்கிறது, பேராபத்தாகவும் இருக்கிறது என்று சொன்னால் மிகையாக. ஆக இந்த மாயை வந்து எப்படி விளையாடுது? ஐம்புலன்களை வைத்துதான் விளையாடுது. பார்க்கிறது, மெய், வாய், நம்ம நம்மளுடைய உடம்பு வந்து நல்லதையும் செய்யலாம், கெட்டதையும் செய்யலாம். பேசுறது நல்லதையும் பேசலாம், கெட்டதையும் பேசலாம். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார். அதே மாதிரி கண் பார்க்கிறது, நல்லதையும் பார்க்கலாம், தீயதையும் பார்க்கலாம். ஆக ஒரு நல்ல திரைப்படம் பார்க்கலாம், ப்ளூ ஃபில்மும் பார்க்கலாம். ஆக இந்த புலன்கள், அதே மாதிரி மூக்கு நுகருகின்ற தன்மை. இப்ப நமக்கு வந்து அப்படியே அந்த நுகர்வது வாசனையை ஏற்றுக்கொண்டு நம்ம போற போது நிறைய இப்போ இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைக்கு போன உடனே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தூண்டிடும், நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியாது. உடம்புக்கு கெடுதல்னு தெரிஞ்சால் கூட நம்மள இப்போ நிறைய புரோட்டா சாப்பிட்டு, அதுவும் காலையில பத்து மணிக்கு எட்டு மணிக்கே சாப்பிட வேண்டியிருக்கு. நமக்கு நிறைய ஹார்ட் டிசீஸ் வர்றதுக்கெல்லாம் மைதா மாவு சம்மந்தப்பட்டதுதான் காரணம்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் அந்த நம்மளால அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதாவது வாய் கேட்கும், அது கேட்கறதுக்கு தூண்டுறது மூக்கு, அந்த நுகர்ச்சி. அடுத்து செவி. இந்த செவியில நல்லதையும் கேட்கலாம், கெட்டதையும் கேட்கலாம். அதுலயும் இப்போ நம்ம வந்து யூடியூப்ல நிறைய விஷயங்கள் வருது. எந்நேரமும் நம்ம மொபைலை வச்சுட்டு யூடியூப்ல கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஏழு மணி நேரத்துக்கு மேல ஆவரேஜா ஒவ்வொருத்தரும் வந்து இந்த சோசியல் மீடியால இருக்கிறாங்கன்னு ஒரு ஆய்வு அறிக்கை சொல்லுது. இது வந்து நம்மளுடைய மூளைக்கு, பிரெயினுக்கு வந்து ரொம்ப கெடுதல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இருந்தாலும் நம்ம அதை விடுறதில்லை, பார்த்துட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் அதுல வந்து நம்ம டிஸ்கிரீட்டா வந்து நல்ல விஷயங்களை பத்தி கேட்கிறோமா அப்படின்னா அது உறுதியா சொல்ல முடியாது. ஆக இந்த ஐம்புலன்களும் இந்த மனிதனை பல்வேறு திசையில இழுக்கு, எதெல்லாம் வேண்டாததோ அது பக்கமெல்லாம் தள்ளுகிறது. அதுலயும் இப்ப நீங்க செய்தித்தாள்கள்ல டெய்லி நம்ம பாக்குறத பார்த்தா ரொம்ப வருத்தமா இருக்கு. அதாவது இந்த ஐம்புலன்கள் பண்ண அட்டகாசங்கள் வந்து தாங்க முடியாத அளவுக்கு இருக்கு. அப்ப இந்த புலனைகளை அடக்கணும், அதுக்கு ஒரு உபாயம் சொல்லு அப்படின்னு அம்மா கேட்க விநாயகர் பெருமான். ஐம்புலன்களை அடக்கி ஆண்டால், அதைத்தான் ஐம்பொறிகளை அடக்கணும்னு வள்ளுவ பெருந்தகைன்னு சொல்றாங்க. எல்லா ஞானிகளும் சொல்றது புலனடக்கம் தேவை. அந்த புலனடக்கத்துக்கு அடிப்படை வந்து மனக்கட்டுப்பாடு வேணும். அந்த மனசை எப்படி கட்டுப்படுத்துறது, புலன்களை எப்படி கட்டுப்படுத்துறது, இதற்குரிய உபாயத்தை எனக்கு சொல்லு. அது எப்படி சொல்லணுமா? இன்புறு கருணையின் இனிதன கருளி. அதாவது கருணை, கருணையோடு எங்களுக்கு சொல்லப்பா, அந்த உபாயத்தை சொல்லு, எப்படி நாங்க வந்து இந்த ஐம்புலன்களையும் நேர் வழியிலே கொண்டு செல்வது.
ஆஹ் அப்படின்னு சொல்லி அம்மா வந்து விரும்பி வேண்டி கேட்கிறாங்க. அடுத்து கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து. இது ரொம்ப பெரிய தத்துவம் வரி. இதை வந்து இந்த ஒரு வரியை விளக்குவதற்கு மட்டுமே குறைந்தது நாலு மணி நேரம் தேவைப்படும். நான் மிக சுருக்கமாக அதை சொல்லி அடுத்து கடந்து போகிறேன். கருவிகள் என்று சொல்வது வந்து தத்துவங்களை பற்றி சொல்லும். அதாவது தத்துவங்கள் இருபத்தி நாலுன்னு சொல்லுவாங்க, முப்பத்தி ஆறுன்னு சொல்லுவாங்க, தொண்ணூத்தி ஆறுன்னு சொல்லுவாங்க. பட் அந்த இருபத்தி முப்பத்தாறு தத்துவங்களை நம்ம அடிப்படையாக கொண்டு ஆன்மீகத்துல பேசப்படுகிறது. உடல் கூறு தத்துவம்னு வரும் பொழுது தொண்ணூத்தி ஆறு தத்துவங்கள். ஸோ இந்த முப்பத்தாறு தத்துவங்கள் தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களை பற்றி நான் முழுமையாக புரிந்து கொண்டேன் என்று சொல்ல முடியாது. ஆனால் முயற்சியில் இறங்கி இருக்கிறோம். அந்த தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களை பற்றி நம்ம தனியா வந்து விளக்கமா பார்க்கலாம். இந்த கருவிகள் ஒடுங்கினா அது எங்க போய் முடியும் அப்படின்னா பரம்பொருள்ல போய் முடியும். பரம்பொருளிலிருந்து வந்தவைதான் அனைத்துமே. அது தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களாக விரிந்து கிடக்கிறது. சிவ தத்துவம் ஐந்து என்று சொல்லப்படுகிறது, வித்யா தத்துவம் ஏழு என்று சொல்லப்படுகிறது, ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு என்று சொல்லப்படுகிறது. ஆக முப்பத்தாறு. சிவ தத்துவம் ஐந்து, வித்யா தத்துவம் ஏழு, ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு. முப்பத்தாறு தத்துவங்களை புரிந்து கொண்டு அவை ஒடுங்கும் கருத்தினை எனக்கு அறிவிக்க வேண்டும் சொல்றாங்க. ஆக அந்த தத்துவங்கள் எல்லாம் அறுபது புற தத்துவங்கள். இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களோடு உடலோடு இயைந்த அறுபது புற தத்துவங்கள் இருக்கிறது. ஆக இவை எல்லாம் கருவிகள் என்று சொல்லப்படுகிறது. இந்த கருவிகள் ஒடுங்கினால் பரம்பொருள் காட்சி தெரியும். அதுக்குரிய உபாயத்தை எனக்கு சொல்லு இறைவா என்று சொல்லி கேட்கிறார். இருவினை தன்னை அறுத்து இருள் கடிந்து. நமக்கு ஏற்கனவே இதை பத்தி பேசியிருக்கிறோம். நல்வினை தீவினை ரெண்டுமே வந்து கெடுதல் தான். நல்வினை செஞ்சா நமக்கு வந்து தங்க கூண்டு கிடைக்கும், தீவினை செஞ்சா இரும்பு கூண்டு கிடைக்கும், அவ்வளவுதான். பட் அல்டிமேட்டா வந்து கூண்டுக்குள்ளதான் கிடக்கணும். அப்ப கூண்டுக்குள்ள இல்லாம நம்ம வந்து சுதந்திரமாக இருக்கணும், விடுதலை அடையணும் அப்படின்னு சொன்னா இருவிருளை இரு வினை என்கிற இருளை கடிந்தால்தான் ஒளிமயமாக இருக்கிற இறைவனை பார்க்க முடியும். அதுக்கு எனக்கு அருள் புரி அப்படின்னு சொல்லி அம்மா கேட்கிறாங்க. அடுத்து தலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றில் மயக்கம் அறுத்து. நமக்கு இந்த மலம் மூன்று மலங்கள் அப்படிங்கிறது பொதுவா நமக்கு தெரியும்.
ஆஹ் கண்மம், மாயை, ஆணவம், இந்த மூணும் தான் வந்து நமக்கு வந்து இயக்கக்கூடிய சக்திகள், நமக்கு விரோதமான சக்திகள். இந்த மலம் ஒரு மூன்றின் மயக்கத்தை அறுக்கணும்னா அதுக்கு முன்னால அது அது அறுத்தாச்சுன்னா தலமொரு நான்கும் தானே வந்து விடும், அது எனக்கு தந்தருள். அப்படி இந்த தலமொரு நான்கும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதுக்கு ஒரு விளக்கம் என்ன சொல்றாங்கன்னா, நான்கு தலங்கள், அதாவது இறைவன் இருக்கின்ற லோகத்தில் இருக்கக்கூடியது, இறைவன் லோகம், சிவலோகம், விஷ்ணு லோகம், அங்கே இருப்பது அது ஒரு தலம். அதுக்கு அடுத்தாப்புல சாமீபம். சாமீபம்னா இறைவனுக்கு அருகில் இருக்கக்கூடிய, இறைவன் இருக்கக்கூடிய உலகத்துல நாம இருக்கணும், அது ஒரு தலம். அதுலயே இறைவன் பாதத்துல அருகில போய் இருக்கிறது சாமீபம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சாமீபம் இன்னும் ஒரு தலம் என்ன அப்படின்னு சொன்னா சாரூபம், அதாவது இறைவன் ரூபமாகவே நாம் எல்லாமே இறைவனோட வடிவமா நம்மளை கருதி கொள்ளலாம், ப்ரொவைடட் நம்ம வந்து ஆன்மீகத்துல மேல்படியில ஏறிக்கொண்டு போனோம். ஆக இறைவன் ரூபமாக நாம் மாறுவது அப்படிங்கிற கருத்தை தான் வந்து இங்க வலியுறுத்தி அவை சொல்கிறார்கள் என்கிறார். கடைசியில் நான்காவது தளம் சாயுச்சியம், இறைவனோடு இணைந்து விடுவது, இறைவன் வேறு நான் வேறு அல்ல அப்படிங்கிற ஒரு நிலை வந்தாச்சுன்னா சாயுச்சியம். ஆக சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம். இறைலோகத்திலே வசிப்பது, இறைவனுக்கு அருகிலே வசிப்பது, இறை ரூபமாக மாறுவது, இறுதியில் இறைவனோடு ஒன்றர கலந்து விடுவது என்பதுதான் அல்டிமேட்டா நம்மளோட எண்ணம். அந்த தலமொரு நான்கும் எனக்கு தந்து அருள வேண்டும். அது எப்ப கிடைக்கும்னா மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தது தான் கிடைக்கும். அடுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி. ரொம்ப அற்புதமான தத்துவம். ஆனா நம்ம அதை வந்து செயல்படுத்த முடியுமாங்கிறது தெரியல. ஒன்பது வாயில்ங்கிறது நமக்கு தெரியும். இரண்டு கண், நவதுவாரம்னு சொல்லுவோம். நாசி துவாரம் ரெண்டு, அப்புறம் செவி துவாரங்கள் இரண்டு, வாய் ஒரு துவாரம் ஏழு, அப்புறம் மல ஜல துவாரங்கள் ரெண்டு, ஒன்பது. இந்த ஒன்பது துவாரங்கள் நம்ம மரணம் அடைகின்ற பொழுது ஏதோ ஒரு துவாரத்தின் வழியாகத்தான் வந்து உயிர் வெளியில போகும். அப்போ மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த நான்கு துவாரத்தையும் அடைத்து விட்டால், இந்த சாரி இந்த ஒன்பது துவாரங்களையும் அடைத்து விட்டால், இந்த ஒன்பது வாயிலையும் அடைத்து விட்டால் உயிர் எப்படி வெளியில போகும்? உடலுக்குள்ளே ஜீவனாக ஜீவஸ்வரூபமாக இருக்கும், மரணம் கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல விளக்கமாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த ஒன்பது வாயிலை மூடுவது ஒரே மந்திரம். அதுக்கு ஒரு மந்திரம். அந்த ஒரு மந்திரம்ங்கிறது ஓம் அப்படின்னு பிரணவ மந்திரத்தை நம்ம சொல்லலாம். ஏற்கனவே வந்து ஐந்தெழுத்து மந்திரத்தை பத்தியும் அம்மையார் முன்னாலே சொல்லியிருக்காங்க. ஸோ ஓம் நம சிவாய என்று உண்மையோடு உணர்வோடு சொல்லி கொண்டிருந்தாலே இந்த ஒன்பது வாயில் கதவு அடைக்கப்பட்டுவிடும், ஜீவன் வெளியில போக முடியாது. இது நம்புற மாதிரி இல்லை, ஆனா நம்பித்தான் ஆகணும், அதுதான் உண்மை நிலை. ஆக ஜீவனை வந்து நீ வெளியில போகாம அடைச்சாச்சுன்னா இதுதான் வந்து ஞானிகள் செய்கிறார்கள், சித்தர்கள் செய்கிறார்கள். ஆக ஜீவசமாதி ஆனதுக்கு அப்புறம் கூட அவங்களோட உடல் அப்படியே இருக்குன்னா அந்த ஜீவன் உள்ளேயே இருக்கு. அவங்களுக்கு வந்து இந்த நவ ஒன்பது வாயிலை மூடுகின்ற உபாயம் தெரிந்திருக்கிறது. அந்த உபாயத்துல மந்திரம் ஒரு முக்கியமான வேலையை செய்கிறது. ஆகையினால மந்திரத்தினுடைய சிறப்பு, அதுவும் ஓரெழுத்து மந்திரம், அந்த மந்திரத்தின் வாயிலாக ஒன்பது வாயிலையும் அடைக்கின்றதையும் ஐம்புல கதவு, ஏன்னா இந்த ஐம்புலத்தையும் வந்து தானே நம்மளை போட்டு பின்னி ஆட்டி படைக்குது, அதை எல்லாத்தையும் அடக்கியாச்சுன்னு சொன்னா உனக்கு மரணம் இல்லை, அதையும் காட்டப்பா அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமாட்ட வேண்டி விரும்பி அம்மா கேட்கிறாங்க. அதுலயும் உரிமையோடு கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? எனக்கு வந்து இன்புறு கருணையின் இனிதன கருளி, உன்னோட கருணை வேணும், அதுல நம்ம இன்பமா இருக்கணும், அதை இனிதாக கொடுக்கணும். கசக்கிற மாதிரி இப்ப நம்ம காய்ச்சல் போறதுக்கு க கசப்பு மருந்து கூட கொடுக்கலாம், எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இனிப்பு மருந்து தான் வேணும்னு சொல்லி அவை கேட்கிறதாக நான் நினைக்கிறேன். அதே மாதிரி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அப்படிங்கிறது தத்துவார்த்த விசாரம். அந்த தத்துவங்களை எல்லாம் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது நமது கடமை. ஆனா இதெல்லாம் நம்ம அறியாமலே இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தத்துக்குரிய உண்மை நிலை. இதை போக்குவதற்கு நமது கல்வி திட்டத்திலே பெரிய மாறுதல் கூட தேவை. ஏன்னா உடற்கூறு தத்துவம் இப்ப நிறைய பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலயே மாரடைப்பு அது இதெல்லாம் வருதுன்னா அதுக்கு காரணம் நம் உடம்பை பற்றி அதனுடைய சிறப்பை பற்றி நாம் அறியாமல் இருப்பதுதான். இளைஞர்களுக்கு குழந்தைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தை நம்முடைய விநாயகர் அகவல் மூலமாக அவை பிராட்டி சொல்லுகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஆகையினால இப்ப முப்பத்தி நாலாவது அடியோட இன்று நிப்பாட்டிக்கலாம். ஏன்னா அடுத்தது வந்து தொடர்ச்சியா வருது ஆறாவது அறுத்து, அது அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். இது சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, ஞான தெளிவை கொடு, அதற்கான உபதேசத்தை கொடு, ஐம்புலங்களையும் புலனையும் அடக்குகின்ற உபாயத்தை கொடு, கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து விடு, இருவினை அறுத்து இருள் கடிய வேண்டும், தலமொரு நான்கையும் எனக்கு காட்டிக் கொடு, மலமொரு மூன்றையும் அறுத்து விடு, ஒன்பது வாயில் ஐம்புல கதவை அடைக்கின்ற மந்திரத்தை காட்டி என்னை காத்தருள வேண்டும் இறைவா, அதனால நான் மரணமில்லா பெருவாழ்வு அடைவேன் என்று அவை வேண்டுகிறார்கள். இந்த அளவிலே இன்றைய பேச்சை நிறைவு செய்கிறேன். நன்றி.